நாங்கள் கேம்பஸ்க்குள்ள போகணுன்ற ஒரு முடிவு எடுத்தோம். ஸோ நாங்கள் உள்ள போகும்போது என்னன்னா, போலீஸ் வந்து இங்க கேம்பஸ்க்குள்ள நீங்க வரக்கூடாது அப்படின்ற மாதிரி எங்களை வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து காவல்துறை வந்து இந்த வீடியோல நீங்க பார்த்து தெரிஞ்சிருக்கும். காவல்துறை வந்து என் மீதும் SFI மாநில தலைவர் மீது வந்து ஒரு தாக்குதல் வந்து அடிக்கிறாங்க. ஸோ அதை நாங்கள் டிஃபெண்ட் பண்றதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போய் எதிர்கொள்றோம், நாங்கள் போய் அட்டாக் பண்ணல நாங்கள். ஸோ அதை டிஃபெண்ட் பண்றோம் நம்ம போயிட்டு. ஸோ இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க, வந்து காவல்துறைக்கும் SFIக்குமான ஒரு ஃபைட்டா வந்து மாத்திட்டாங்க. என்னன்னா இந்த இஷ்யூவை வந்து வெளியே தெரியாம மறைக்கிறதுக்கான வேலைகளை இன்னைக்கு வந்து இதை முன்னெடுத்திருக்காங்கன்றதான் நாங்க பாக்குறோம். இன்னொன்னு, இந்த விக்டிம், இந்த பாதிக்கப்பட்ட மாணவி பக்கத்துல தான் நியாயமா வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி மேனேஜ்மெண்ட் நிக்கணும், காவல்துறை நிக்கணும். சோ இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மாணவியை பிளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாலியல் வன்முறை, பாலியல் வன்கொடுமை எதுவுமே நடக்கல, எதுவுமே நடக்கல, அந்த பொண்ணே போயிடுச்சு, பாய் ஃப்ரெண்டோட போனாங்க, சோ வந்தாங்க, நாங்க வந்து அனுப்பிட்டோன்ற மாதிரி தான் இவங்க சொன்னாங்க. சோ இது எல்லாமே முற்றிலும் தவறு. ஆனா இங்க நாங்க கேம்பஸ்குள்ள உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம். காவல்துறை பேசி அவங்க அண்ணனை வந்து நேர்ல வர வச்சிருக்காங்க. இப்ப காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கணும். அவங்க யார் இதுல வந்து இன்சார்ஜ் இருந்தாலும் இன்ஸ்பெக்டரோ இல்ல வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆபீசர் மீதும் கல்லூரி முதல்வர் மீது ஆக்ஷன் எடுக்கணும்னு தான் சொல்றோம். போக்சோ ஆக்ட்னு சொன்னா அவங்கள வந்து எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, பாதிக்கப்பட்டவங்களோட ரிலேஷனா இருக்கக்கூடிய யாருமே எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது நமக்கு வலியுறுத்துது. சோ அங்க வந்து அவங்கள வந்து கூப்பிட்டு வந்து முன்னாடி உட்கார வச்சிட்டாங்க. முன்னாடி உட்கார வச்சுட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க போலீஸ். பாதிக்கப்பட்ட பக்கத்துல நின்று பேசணும் நியாயமா பாத்தீங்கன்னா. இங்க இருக்கக்கூடிய கல்லூரி மேல அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவா இருக்கட்டும், இல்ல வந்து WPT இஷ்யூவா இருக்கட்டும், எந்த இஷ்யூனாலுமே நம்ம இன்னைக்கு பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விக்டிமை வந்து பிளேம் பண்ணி பிளேம் பண்ணி தான் வந்து வெளியே வரக்கூடாது, ஒரு விஷயத்தை வெளியே தைரியமா பேசக்கூடாது, உனக்கு பாதிக்கப்பட்டிருக்கியா, நீ வெளியே வந்து பேசினா உன்னுடைய நேம் ஸ்பாயில் ஆயிடும், குடும்பத்தோட நேம் ஸ்பாயில் ஆயிடும்னு சொல்லிட்டு இப்படியே தான் வந்து பிளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம பார்க்க வேண்டியது.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய மாணவர் சங்கத்தை சேர்ந்த தென் சென்னை மாவட்ட செயலாளர் ஆனந்த் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சென்னை தரமணியில் இருக்கக்கூடிய டாக்டர் தர்மம்மாள் பாலிடெக்னிக் கல்லூரியில் ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் உள்ளாக்கப்பட்டதாக சொல்லி நேற்று தினம் SFI சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து இந்திய மாணவர் சங்க மாணவர்கள் வந்து போலீஸை வந்து தாக்கியதாகவும் ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அந்த சம்பவம், அந்த பெண் பாதிக்கப்பட்ட சம்பவம் எப்போ நடந்தது, அது பின்னணி என்ன சார்?
ஸோ ஆக்சுவலாக இந்த போராட்டம் வந்து எதற்கு நடந்ததுன்னா பார்த்தீங்கன்னா, மார்ச் 16 வந்து இந்த WPT கல்லூரி இருக்கக்கூடிய இரண்டு மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்காக வந்து வெளியே போகிறாங்க. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேம்பஸ்க்கு ரிட்டர்ன் ஆயிரும், ஹாஸ்டலுக்கு ரிட்டர்ன் ஆயிராங்க. ரெண்டாவது இன்னொரு மாணவி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில தான் வந்து ரீச் ஆகுறாங்க, கேம்பஸ்க்கு வந்து வராங்க. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இந்த ரெண்டு மாணவிகளுமே பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு, எங்க போனாங்கன்றதை வந்து கல்லூரி மேனேஜ்மெண்ட், கல்லூரி நிர்வாகம் வந்து என்னன்றதுக்கு உட்பட வந்து கொஸ்டின் பண்ணல, என்ன ஆச்சுன்றது உட்பட வந்து கேட்காம தான் இருந்திருக்கான்னு நம்ம பார்க்க வேண்டியது தான். போன ஒரு மாணவி ரிட்டர்ன் வந்துட்டாங்க. இரண்டாவது மாணவி பார்த்தீங்கன்னா காலையில வந்து வந்தது பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சக மாணவிகள், அவருடைய நண்பர்கள், அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காயத்தோட உடல்ல வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து அவங்க பார்த்துருக்காங்க பசங்க. அந்த மாணவி வந்து போயிட்டு கல்லூரி நிர்வாகத்துக்கிட்ட போயிட்டு இதை மாதிரி வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு, எனக்கு மீது வந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கல்லூரி மேனேஜ்மெண்ட்டை சந்திச்சு பேசியிருக்காங்க அந்த மாணவி. ஸோ அதற்கு பிறகு கல்லூரி நிர்வாகம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, உடனடியாக அவருடைய கார்டியன், அவருடைய மாமாவை அழைத்து இந்த மாணவிக்கு வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்குன்ற மாதிரி பேசி உடனடியாக அனுப்பிச்சிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் ஒரு புறம் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாணவி வந்து பாய் ஃப்ரெண்டோட வெளியே போயிட்டா, இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தரோட வந்து பழக்கம் ஏற்பட்டனால ஸோ இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா பாய் ஃப்ரெண்டோட வெளியே போயிட்டு பீச் போயிருக்காங்க, இந்த மாதிரி கத்திப்பாரா போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு கல்லூரி மேனேஜ்மெண்ட் இப்படி பேசி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசி அனுப்பி வச்சுட்டாங்க. ஸோ இதுல இருந்து நாம என்ன பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய சக மாணவிகள் அவங்க நண்பர்கள் சொல்ல அடிப்படையில் பார்த்தீங்கன்னா செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் என்பது நடந்திருக்கு. ஸோ அதுல இருந்து இந்த தகவல் படி SFI வந்து நாங்கள் வந்து ஒரு மூமெண்ட்டுக்குள்ள இறங்கலாம்னு சொல்லி நாங்கள் திட்டமிட்டு நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா SFI வந்து நாங்கள் போராட்டத்தை நடத்துறோம். அந்த போராட்டத்துல மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய கல்லூரி முதல்வரை சந்திச்சு நாங்கள் வந்து முதல் கட்டமாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறோம். மேனேஜ்மெண்ட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாணவி வந்து பாய் ஃப்ரெண்டோட வெளியே போயிட்டாங்க, ஸோ இப்படிலாம் நடந்துச்சு, ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து உடனடியாக வந்து வெளியே அனுப்பிட்டோம், நாங்கள் ஹாஸ்டலை விட்டு வெக்கேட் பண்ணிட்டோன்ற மாதிரி கல்லூரி முதல்வர் வந்து சொல்றாங்க. ஸோ நாங்கள் SFI நாங்கள் என்ன கேள்வி கேட்டோம்னா, பொண்ணு வந்து முதல்ல வந்து மைனர், பிலோ 18 ஏஜ், 16 வயசு ஒரு மாணவி ஒரு ஆண் நண்பரோட வந்து போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு கல்லூரி மேனேஜ்மெண்ட் சொல்றாங்க. இரவு போயிட்டான்னு சொல்றாங்க. இரவு முழுவதும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, கல்லூரி சார்பா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, போலீஸ் ஸ்டேஷன்ல எதுவும் பேசல. ஸோ இப்படி வந்து மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தன போக்கோட ஒரு அலட்சிய போக்கோட வந்து இந்த இஷ்யூவை வந்து ஹேண்டில் பண்ணிருக்காங்கிறத வந்து நாங்கள் வந்து ஒன்று கேள்வி எழுப்பணும் ஃபர்ஸ்ட் கல்லூரி முதல்வர்கிட்ட. அவங்க அதற்கான பதில் கொடுக்கல. நாங்கள் வந்து அவங்க மாமா கிட்ட பேசணும், அனுப்பிட்டோன்ற மாதிரி ஒரு அலட்சிய போக்கோட சொன்னாங்க. நாங்கள் SFI நாங்கள் என்ன சொன்னோம்னா, சைல்டு வெல்ஃபேர் கிட்ட நீங்க பேசியிருக்கணும் முதல்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட் என்னன்னா, பாதிக்கப்பட்ட மாணவி வந்து பார்த்தீங்கன்னா 16 வயசு மைனர். ஸோ முதல்ல வந்து நீங்க வந்து சைல்டு வெல்ஃபேர் கிட்ட பேசி அந்த சைல்டு வெல்ஃபேர்ல இருக்கக்கூடிய வந்து அதிகாரிகள் வந்து மாணவியை சந்திச்சு பேசி இன்ட்ராக்ட் பண்ணி டைலாக் பண்ணி என்ன நடந்துச்சுன்றத ஒரு ரிப்போர்ட்டை வந்து கல்லூரிக்கும் கொடுக்கணும், காவல்துறை கொடுக்கணும். அதற்கு பிறகுதான் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர், தான் சட்டம் நமக்கு வந்து வலியுறுத்து. போக்சோ சட்டமா இருக்கட்டும், இல்லை வந்து நிர்பயா சட்டமா இருக்கட்டும், இப்படி ஏராளமான சட்டங்கள் வந்து சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆக்டா இருக்கட்டும். ஸோ இது ஏராளமான சட்டங்கள்லாம் இருக்கு. ஸோ இதுதான் நம்ம வந்து வலியுறுத்துறதை நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ இந்த பின்னணியில தான் வந்து இந்த போராட்டத்தை நாங்கள் SFI முன்னெடுத்தோம். உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கணும், பிளஸ் குற்றவாளி கைது செய்யப்படணும், இந்த குற்றங்களுக்கு துணை நின்ற இந்த கல்லூரி நிர்வாகம் உட்பட கல்லூரி நிர்வாகம், ஒரு புறம் வந்து காவல்துறை, ஸோ இரண்டு பேர் மீதும் வந்து தவறு இருக்கு. ஸோ இதை சுட்டி காட்டி கல்லூரி முதல்வர் மீதும் நடவடிக்கை எடுக்கணுன்றதா நாங்கள் SFI demand பண்ணணுன்றதா முதல் கட்ட பேச்சுவார்த்தையில நடந்துச்சு. ஆனால் கல்லூரி முதல்வர் அலட்சியமான ஒரு பதிலை வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அதில் வந்து நாங்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆகல. ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து ஹையர் அஃபிஷியல்ஸ் வரணும், ப்ளஸ் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண ஆஃபீஸர்ஸ் வந்து எங்களுக்கு நேரடியாக வந்து என்ன நடந்துன்றதை உறுதி செய்யணுன்ற மாதிரி நாங்கள் SFI demand பண்ணோம். அதற்கு பிறகுதான் ஐஓ வந்தாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் மறுபடியும் வந்து நாங்கள் போகிறோம். ஸோ அந்த பேச்சுவார்த்தையில் என்ன நடக்குதுன்னா, ஐஓ வந்து அந்த மாணவி வந்து கால் பண்ணாங்க, 1099 கால் பண்ணிட்டு, ஸோ அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்தாங்க. நாங்கள் வந்து அங்கே வந்து விசாரிச்சோம், அந்த மாணவி வந்து விசாரிச்சோம், அவங்க பேரண்ட் வந்திருந்தாங்க. இந்த விசாரணை என்னன்னா, அவங்க அப்பா அவங்க மாமா வந்து ஒரு லெட்டர் எழுத்துப்பூர்வமாக ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, அட்வைஸ் பண்ணி கொஞ்சம் அனுப்புங்க, கொஞ்சம் அறிவுரை கொடுங்க, என் பொண்ணு கொஞ்சம் அறிவுரை கொடுங்க, ஸோ வந்து இவங்க வந்து ஒரு தவறான பாதையில போறாங்க, ஸோ கொஞ்சம் கைட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க மாமா வந்து எழுதி கொடுத்ததா வந்து யாரு இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆஃபீஸ் ஐஓ வந்து இப்படின்னு வந்து பதில் சொல்றாங்க.
ஸோ போலீஸ் ஸ்டேஷனுக்கே ஃபர்ஸ்ட் போகக்கூடாது. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மைனர் ஸ்டூடெண்ட் வந்து அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஜீப்ல கூட்டு போகிறதா நம்ம வந்து சட்டம் நமக்கு வலியுறுத்துது. அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு போயிட்டு உள்ள விசாரணை நடத்தி போலீஸ் ட்ரெஸ்ஸோட விசாரணை பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பா வந்து தமிழ்நாட்டினுடைய காவல்துறை செயல்பட்டிருக்கான்றது வந்து நாங்கள் அங்கேயே கொஸ்டின் பண்ணோம். அவங்க அதுக்கு பதில் சொல்ல முடியாம அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரும் சரி, ஐஓ இன்வெஸ்டிகேட் பண்ண ஆஃபீஸரும் சரி, பதில் சொல்ல முடியாம திணறிட்டு எங்களுக்கு பதில் கொடுக்க முடியாம வெளியேறிட்டாங்க. அப்புறம்
சரி சார், நீங்களே சொன்னீங்க இப்போ முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு பேச்சுவார்த்தை முன்னுக்கு பின்னா வந்து பதில் சொன்னதா ஒரு முரணா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன வந்து முன்னுக்கு பின்னா பதில் சொன்னாங்க அவங்க?
ஒன்று என்னன்னா, கல்லூரி மேனேஜ்மெண்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் கேஸ் கொடுக்கலன்னு சொன்னாங்க. கேஸ் நாங்கள் எதுவுமே கொடுக்கல, நாங்கள் எதுவுமே வந்து இனிஷியேட் எடுக்கல, அவங்க கார்டியன் கிட்ட வந்து அனுப்பிட்டோன்ற மாதிரி சொன்னாங்க. ஒன்று. ரெண்டாவது இன்னொரு சைடு போலீஸ் வந்து ஒரு சைடு வராங்க. போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, மேனேஜ்மெண்ட் வந்து எங்ககிட்ட பேசினாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு
கம்ப்ளைண்ட் கொடுத்தது எப்ப மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து?
அதான் மேனேஜ்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இப்படின்னா மாத்தி மாத்தி என்னன்னா, உள்ள நாங்கள் ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா டைலாக் முழு எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு புறம் வந்து கல்லூரி மேனேஜ்மெண்ட்டும் காவல்துறையும் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான நிலையில மாத்தி மாத்தி பேசுறாங்க. ஒரு தெளிவான ஒரு இதுவே இல்லாம இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்றாங்க, இவங்க கொடுக்கலன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு ஐடியாஸே இல்லாம தெளிவா இல்லாம இவங்க பேசுறதா நாங்க பார்த்தோம். ஸோ அதுல இருந்து நாங்க SFI நாங்க கொஸ்டின் பண்ண எல்லாமே இது எல்லாமே வந்து சட்டத்துக்கு புறமா இருக்கு, நீங்க வந்து கைட்லைன்ஸே நீங்க ஃபாலோ பண்ணல, சைல்டு வெல்ஃபேர் பிளஸ் அடுத்ததான் போக்சோக்கு நம்ம வந்து காவல்துறை வந்து அந்த ரிப்போர்ட்ல தான் மூவ் பண்ணுன்றதை நாங்க சொன்னோம். இது எதுவுமே நீங்க ஃபாலோ பண்ணல. ஒட்டுமொத்தமா கல்லூரி முதல்வர் மீதும் இதுக்கு வந்து நிர்வாகத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க சொன்னோம். போலீஸும் இதுக்கு வந்து உடந்தையா இருந்திருக்கீங்க, அந்த இஷ்யூவை வந்து மறைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்திருக்கீங்கிறத வந்து நாங்க SFI நாங்க டிமாண்ட் பண்ணுன்றதா ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையில் நடந்தது. ஸோ இது உங்களுக்குள்ள ஒரு குழப்பம், இஷ்யூ எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த சட்டம் என்ன வலியுறுத்துது, கல்லூரி முதல்வருக்கும் தெரியல, காவல்துறைக்கும் தெரியல. ஸோ இதுதான் நாங்கள் வந்து ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையில பார்த்தோம். ஸோ அதன் மீது வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ நாங்கள் வந்து ஹையர் அஃபிஷியல்ஸை தான் சந்திப்போம்னு சொல்லி நாங்கள் SFI நாங்கள் டிமாண்ட் பண்ணுன்றதா. ஸோ அதற்கு பிறகுதான் வந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்து நாங்கள் போகலான்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நாங்கள் போராட்டத்தை நாங்கள் தொடரும்னு சொல்லிட்டு வெளியே போராட்டத்துக்கு வந்து நாங்கள் போனோம். ஸோ அதுலேருந்து நாங்கள் வந்து எங்களுடைய ஸ்ட்ரகிளை வந்து நாங்கள் ப்ரொசீட் பண்ணுன்றதா இதுலேருந்து இருக்குன்றதான்.
மேனேஜ்மெண்ட் சைட்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டதாகவும் அதை ஒட்டி வந்து அந்த பெண் வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு விசாரிக்கப்பட்டு அந்த விசாரணையில தான் வந்து பெண் வந்து தவறு பண்ணிட்டாங்க, அறிவுரை சொல்லி வந்து அனுப்புங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அது வந்து மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தனால நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. அதை
அதுதான் என்னன்னா, மேனேஜ்மெண்ட்லேருந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஃபர்ஸ்ட்டு கட்ட பேச்சுவார்த்தையில் கம்ப்ளைண்ட்டே நாங்கள் கொடுக்கல, கார்டியன் கிட்ட அனுப்பினேன்னு சொன்னாங்க. ரெண்டாவது வாட்டி பேசும்போது என்ன சொன்னாங்க, நாங்கள் நைட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், நாங்கள் கொஸ்டின் பண்ண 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதாக மாற்றி சொல்கிறாங்க. பின்னாடி இருந்து ஒரு டீச்சர் பேசுகிறாங்க, கல்லூரி முதல்வர் பேசுகிறாங்க, நாங்கள் போலீஸ்க்கு நைட்டை இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ ஆனால் வந்து போலீஸ் அதுக்கப்புறம் தான் வந்து மூவ் பண்ணாங்கன்ற மாதிரி கல்லூரி மேனேஜ்மெண்ட்ல மாற்றி, அதான் ஒரு குழப்பமான நிலையில வந்து மாற்றி மாற்றி தான் வந்து பேசுன்றதை வந்து பார்த்தோம். ஸோ நம்பிக்கை இல்லைன்றதால தான் வந்து நாங்கள் ஹையர் அஃபிஷியலில் சந்திக்கணுன்றதை நாங்கள் டிமாண்ட் பண்ணுன்றதான். ஸோ இதுல இருந்தா நாங்கள் எங்களோட ஸ்ட்ரகிளை வந்து நாங்கள் ப்ரொசீட் பண்ணுன்றதான்.
இந்த போராட்டத்திலே வந்து இந்திய மாணவர் சங்க மாணவர் வந்து காவல்துறை மேல வந்து கை வைக்கப்பட்டதா ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அங்க என்ன நடந்தது உண்மையாங்க?
என்ன நடந்ததுன்னா வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் முதல் கட்ட பேச்சுவார்த்தை, ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சது. அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ இது வந்து சரியான ஒரு போக்கில் வந்து போகலன்ற ஒரு காரணத்தினால நாங்கள் மூணாவது கட்டமாக வந்து அங்கே போராடுறது ஒரு முற்றுகை போராட்டத்தை வந்து நாங்கள் அந்த அறிவிச்சோம். நாங்கள் கேம்பஸ்குள்ளே போகணுன்ற ஒரு முடிவெடுத்தோம். ஸோ நாங்கள் உள்ளே போகும்போது என்னன்னா, போலீஸ் வந்து இங்கே கேம்பஸ்குள்ளே நீங்கள் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி எங்களை வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து காவல்துறை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். காவல்துறை வந்து என் மீதும் SFI மாநில தலைவர் மீது வந்து ஒரு தாக்குதல் வந்து அடிக்கிறாங்க. ஸோ அதை நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் எதிர்கொள்கிறோம், நாங்கள் போய் அட்டாக் பண்ணல நாங்கள். ஸோ அதை டிஃபெண்ட் பண்ணுறோம் நம்ம போயிட்டு. ஸோ இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க, வந்து வந்து காவல்துறைக்கும் SFIக்குமான ஒரு ஃபைட்டாக வந்து மாற்றிட்டாங்க. என்னன்னா இந்த இஷ்யூவை வந்து வெளியே தெரியாமல் மறைக்கிறதுக்கான வேலைகளை இன்னைக்கு வந்து இதை முன்னெடுத்திருக்காங்கன்றதான் நாங்கள் பார்க்கணுன்றதான். இன்னொன்று, இந்த விக்டிமை, இந்த பாதிக்கப்பட்ட மாணவி பக்கத்துல தான் நியாயமா வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி மேனேஜ்மெண்ட் நிற்கணும், காவல்துறை நிற்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மாணவியை பிளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு ஏன் போச்சு, அந்த பொண்ணு ஏன் வந்து இரவு நேரத்துல போகணுன்ற மாதிரி விக்டிமை பிளேம் பண்ணிக்கிட்டு தான் கடைசி வரைக்கும் கல்லூரி முதல்வர் பேசினாங்க. ஆனா லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த எதிரில இருந்து ஒரு பையன் கூட்டு போனான்னு சொன்னாங்களே, அவரை பத்தி லாஸ்ட் வரைக்குமே கல்லூரி முதல்வர் பேசல, காவல்துறை பேசல. அந்த இன்ஸ்டாகிராம்ல என்ன பேசினாங்க, ஏது பேசினாங்க எதுவுமே தெரியல. போலீஸ் ஒரு சைடு சொல்றாங்க, அந்த பொண்ணுகிட்ட போனே இல்லைன்றாங்க. ஒரு தெளிவான ஒரு இதுவே பார்வையே இல்லை ரெண்டு பேருக்குமே. சட்டம் சம்பந்தமான ஒரு புரிதல் இல்லை, போக்சோ சட்டம் என்ன வலியுறுத்துது, எப்படி அதை கைட் பண்ணணும், எதுவுமே தெரியாம தான் இந்த கேஸை வந்து ஹேண்டில் பண்ணாங்கன்றதை பார்த்தோம். ஸோ அதுல இருந்தா நாங்கள் வந்து ஸ்ட்ரகிளை வந்து இன்னும் முற்றுகை போராட்டத்தான் கொண்டு போறதுக்கான சூழல் ஏற்பட்டுச்சாங்க. ஸோ இதுதான்.
ஏன்னா அந்த அந்த பாதிக்கப்பட்ட மாணவியோடைய நண்பருடைய கைபேசிலாம் வந்து கைப்பற்றப்பட்டதாகவும், அந்த கைபேசியில் இருந்தக்கூடிய அந்த தொலைபேசி எண்ணை வந்து அழிக்க சொல்லி மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து வற்புறுத்தப்பட்டதாகவும் செய்தி வந்துட்டு இருக்கு. அது உண்மையா?
அது வந்து இதுதான், இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். மார்ச் 16 நடக்குது. 2-3 நாள் வந்து இந்த இஷ்யூ வந்து கொஞ்சம் இதுவாகிட்டே இருக்கனால பசங்க கிட்ட வந்து மார்ச் 21ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அந்த போனை வந்து பிடிங்கிறாங்க. அந்த ஹாஸ்டல்ல பாத்தீங்கன்னா ஒரு 200 மாணவர்கள் இருக்காங்க, 200 மாணவர் இருக்காங்க. 200 மாணவர்கிட்ட போனை பிடிங்கிட்டாங்க. ஹாஸ்டலுக்குள்ள நீங்க போன் பேசக்கூடாது, போன் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா இப்படி ஒரு மாணவி வந்து ஓடி போயிட்டா எப்படின்னா அந்த பொண்ணை பிளேம் பண்றாங்க, விக்டிமை பிளேம் பண்ணி பிளேம் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட் மத்தியிலும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு தான் தவறு பண்ணிச்சு, இந்த பொண்ணு வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து பழகிச்சு, ஸோ இப்படி போயிடுச்சு, இதை வந்து நீங்க வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தெல்லாம் மேனேஜ்மெண்ட்ல இருந்து எல்லார்கிட்டையும் பேசிட்டாங்க. யார் ஸ்டூடெண்ட் மத்தியில வந்து எக்ஸ்போஸ் பண்ணி பேசிட்டாங்கன்றதை வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இதனாலதான் அந்த மாணவி கிட்ட இருந்தா போனை பிடிங்கிட்டாங்க. நம்ம SFI தோழர்கள் உட்பட பாத்தீங்கன்னா அந்த விஷயத்துல போய் நம்ம தலையிட்டோம். உடனே போயிட்டு எதுக்கு நீங்க போனெல்லாம் பிடுங்குறீங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட்ல இருந்து நாங்கள் போய் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறோம். சரி, போனை கொடுத்துட்டாங்க. ஸோ இதற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூலாம் நமக்கு வெளியே வருது. மாணவிகளாக சொல்றாங்க இப்படிலாம் இந்த இஷ்யூஸ் இருக்கு, இந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்கா சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த நம்ம நடத்தின நேற்று போராட்டங்களா இருக்கட்டும், பேச்சுவார்த்தை இதெல்லாம் வந்து கண்டினியூட்டா இப்படி மூவ்மெண்ட் போயிட்டு இருக்குன்றதை நம்ம வந்து பார்த்துட்டு தான் அந்த அடிப்படையில தான் வந்து ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காவல்துறையும் சரி, கல்லூரி மேனேஜ்மெண்ட்டும் சரி என்ன சொன்னாங்கன்னா, இப்படி ஒரு பாலியல் வன்முறை, பாலியல் வன்கொடுமை எதுவுமே நடக்கல. அந்த பொண்ணே போயிடுச்சு, பாய் ஃப்ரெண்டோட போனாங்க. ஸோ வந்தாங்க, நாங்கள் வந்து அனுப்பிட்டோன்ற மாதிரி தான் இவங்க சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே முற்றிலும் தவறு. பாதிக்கப்பட்ட மாணவி வந்து இன்னைக்கு வந்து தெரியும், நேற்று நாங்களோட ஸ்ட்ரகிளோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை சைல்டு வெல்ஃபேர் அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்லேருந்து தமிழ்நாட்டோட காவல்துறை போக்சோல வந்து இன்னைக்கு வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அந்த மாணவி வந்து பேசியிருக்காங்க போல. ஸோ அதுல இருந்து இன்னைக்கு வந்து வழக்கு பதிவு செஞ்சு அவனை வந்து கைது பண்றதுக்கான வேலைகளை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டோட காவல்துறை முன்னெடுத்திருக்காங்க தான் நாங்கள் பார்க்க வேண்டியது.
ஓகே, பாதிக்கப்பட்ட மாணவியோட நண்பர்கள்ட்ட நீங்கள் பேசியிருப்பீங்கல்ல, நண்பர் தரப்புல என்ன சொல்லப்படுது?
அதான் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இந்த மூமெண்ட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் நண்பர்கள்னா அவங்க கிளாஸ்மேட்ஸ் கிட்ட நாங்கள் கொஞ்சம் பேசணும், என்ன நடந்துச்சு ஏதுன்ற மாதிரி நாங்கள் கேட்டோம். அவங்க கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து அந்த மாணவி வந்து ஒரு ஸ்டூடெண்ட், எங்களோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் வந்து நைட் வந்துட்டாங்க, இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்து மார்னிங் தான் வந்தாங்க. ஸோ வரும்போது அவங்ககிட்ட வந்து உடல்ல வந்து காயங்கள் இருந்ததுன்ற மாதிரி அதான் காயங்கள் இருந்தது, ரொம்ப ஒரு மோசமான நிலையில இருந்தாங்க. ஸோ அதை போய் அவங்க வந்து முதல்வரை சந்திச்சு பேசியிருக்காங்க. பேசும்போது தான் வந்து இதெல்லாம் நடந்து அவங்க அனுப்பிட்டாங்கன்ற மாதிரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தரப்புல இருந்து சொன்னாங்க. ஸோ இதை ஒட்டி தான் நாங்கள் வந்து SFI நாங்கள் ஸ்ட்ரகிள்குள்ள போகிறோம். இதெல்லாம் போய் பிரின்சிபல் கிட்ட பேசும்போதும் பிரின்சிபல் இதெல்லாம் எதுவும் நடக்கலன்னு சொல்லிட்டு மறைச்சிட்டாங்க. இப்போ பிரின்சிபலும் இதில் ஒரு குற்றவாளியாக தான் இருந்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவி பக்கம் நிற்காம அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு எதிராக தான் இன்னைக்கு வந்து செயல்பட்டு இருக்காங்க. சட்டப்படி பார்த்தீங்கன்னா அந்த பிரின்சிபல் மீதும் வந்து நடவடிக்கை எடுக்கணுன்றதா நாங்கள் வலியுறுத்துறோன்றதான்.
ஆனால் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் போது அந்த பொண்ணுடைய அண்ணன் வந்து அங்கே வந்ததாக சொல்லப்படுது. அங்கே அண்ணன் வந்துட்டு அந்த அண்ணன்ட்ட எதாவது பேசுனீங்களா? அந்த அண்ணன்ட்ட வந்து நிர்வாகம் என்ன பேசுனாங்க?
அதுதான் என்னன்னா, இப்போ நம்ம இந்த போக்சோ, இந்த மைனர் ஸ்டூடெண்ட் ஒன் மேஜராக பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த போக்சோன்னு வந்துட்டாவே வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணர் சரி, பாதிக்கப்பட்டனுடைய பெண்ணோட பெற்றோர் இல்லை அண்ணன் தம்பி தங்கச்சி யாரையுமே வந்து எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது ஃபர்ஸ்ட். ஆனால் இங்கே நாங்கள் கேம்பஸ்குள்ள உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். காவல்துறை பேசி அவங்க அண்ணனை வந்து நேரில் வர வச்சிருக்காங்க. இப்போ காவல்துறை வந்து எப்படின்னா நடவடிக்கை எடுக்கணும். அவங்க யார் இதில் வந்து இன்சார்ஜ் இருந்தாலும் இன்ஸ்பெக்டரோ இல்லை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆஃபீஸர் மீதும் கல்லூரி முதல்வர் மீது ஆக்ஷன் எடுக்கணுன்றதான் சொல்கிறோம். ஏன்னா போக்சோ ஆக்ட்னு சொன்னால் அவங்கள வந்து எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. பாதிக்கப்பட்டவங்களோட ரிலேஷனாக இருக்கக்கூடிய யாருமே எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது நமக்கு வலியுறுத்துது. ஸோ அங்கே வந்து அவங்கள வந்து கூப்பிட்டு வந்து முன்னாடி உட்கார வச்சிட்டாங்க. முன்னாடி உட்கார வச்சுட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க போலீஸ். நாங்கள் அங்கே SFI நாங்கள் அங்கேயே ஃபைட் பண்ணோம், இது எப்படி சரியான போக்கா இருக்கும், இது தவறு, முற்றிலும் தவறுன்ற மாதிரி பேசி ஃபைட் பண்ணி தான் அவங்க வந்து அப்புறம் வெளியே போனார் அவர். ஸோ அவங்க கிட்ட நாங்கள் எதுவுமே டைலாக் பண்ணலன்றதான், ஸோ அது தவறாக இருக்கும், சரியான ஒரு போக்கு இருக்காதுன்றதான் நாங்கள் டைலாக் பண்ணன்றதான் இருக்கின்றதான்.
இந்த சம்பவம் வந்து கல்லூரிக்கு உள்ளவா கல்லூரிக்கு வெளியே நடந்த சம்பவமா அது?
இந்த சம்பவத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா கல்லூரிக்கு வெளியே தான் நடந்திருக்கு. பீச் போயிருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க, கத்திப்பாரா போகணுன்ற மாதிரி இப்படி ஒரு சில விஷயங்களை வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இப்போ ப்ராப்பராக வந்து கேஸ் போட்டிருக்காங்க, என்னன்றதை வந்து ப்ரொசீட் பண்ணுவாங்க காவல்துறையும். ஆனால் சம்பவம் வந்து வெளியே நடந்திருக்கு. ஆட்கள் உட்பட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நியூஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவர்ன்ற மாதிரி வந்து நமக்கு வந்து தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியே தான் இந்த ஹராஸ்மெண்ட் இஷ்யூ வந்து நடந்திருக்குன்றதா அந்த பொண்ணு உட்பட வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்றதான்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த மாணவியோடைய பாலியல் துன்புறுத்தலில் என்ன முன்வைக்கப்பட்டது அப்படின்னா, பெண் வந்து மொபைலை வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுட்டு பேசினதாகவும், அதே மாதிரி இந்த வழக்கில் வந்து பெண் வந்து இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணலன்னு சொல்லி சொன்னது இருக்கு இல்லையா? இப்போ ரெண்டுலையுமே வந்து பெண்ணை வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றவாளி ஆக்குறது எப்படி பார்க்குறீங்க?
ஸோ இது வந்து ரெகுலராகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கப்பட்ட செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், செக்ஸுவல் அபியூஸ் இப்படி எது நடந்தாலுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் பாதிக்கப்பட்ட பக்கத்தெல்லாம் நின்று பேசணும். நியாயமாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கல்லூரி மேனேஜ் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவாக இருக்கட்டும், இல்லை வந்து WPT இஷ்யூவாக இருக்கட்டும், எந்த இஷ்யூனாலுமே நம்ம இன்னைக்கு பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. விக்டிமை வந்து ப்ளேம் பண்ணி ப்ளேம் பண்ணி தான் வந்து வெளியே வரக்கூடாது, ஒரு விஷயத்தை வெளியே தைரியமாக பேசக்கூடாது, உனக்கு பாதிக்கப்பட்டிருக்கியா, நீ வெளியே வந்து பேசினா உன்னுடைய நேம் ஸ்பாயில் ஆகிடும், உன் குடும்பத்தோட நேம் ஸ்பாயில் ஆகிடும்னு சொல்லிட்டு இப்படியே தான் வந்து ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தான் நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ இது வந்து முற்றிலுமா தவறு. நம்ம விக்டிம் பக்கத்தில் நின்று தான் வந்து நம்ம வந்து நம்முடைய இஷ்யூ வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறது தான் வந்து ஒரு சரியான போக்கில். ஸோ SFI அந்த அடிப்படையில் தான் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூலையும் பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து ஸ்ட்ரகிள் நடத்தணும் நாங்கள். ஸோ உடனடியாக வந்து அதுக்கான நடவடிக்கைகளை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எடுத்தாங்க. ஸோ இதுலேயே வந்து நாங்களுடைய SFI போராட்டத்தின் விளைவாக இன்னைக்கு வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க போக்சோல. ஸோ அடுத்ததாக ஃபர்தராக மூவ் பண்ணணுன்ற மாதிரி நம்பிக்கை இருக்குங்க. ஸோ அதுல இருந்து நாங்கள் வந்து பார்க்குறோன்றதான் ஒன்று.
ஓகே. நான் தொடர்ச்சியாக வந்து இப்போ பள்ளிகளில் வந்து குழந்தைகளுக்கு எதிரான அந்த பாலியல் துன்புறுத்தல் தொடர்ச்சி அதிகமாயிட்டு இருக்கு. அது வெளியிருந்து கிடையாது, பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களால் நிறைய மாணவிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதை ஒட்டி வந்து அப்படி குற்றம் செய்யக்கூடிய ஆசிரியர்களுடைய சான்றிதழ் வந்து ரத்து செய்யப்படும் சொல்லி சொன்னாரு. இது வந்து சரியான தீர்வா இருக்குமா?
சான்றிதழை வந்து இது பண்ணிட்டா வந்து தீர்வாயிடுமா கேட்டால் அது வந்து முற்றிலுமான ஒரு தவறு தான். அடிப்படையில் கல்வியில வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இன்னைக்கு வந்து ஆண்னா யாரு, பெண்ணா யாரு, ஆண் பெண் சமத்துவம் குறித்து ஒரு பாலினம் குறித்து ஒரு புரிதலை மாணவர்கள் மத்தியிலும் சரி ஆசிரியர் மத்தியிலும் சரி ஒரு புரிதலை எஜுகேஷன்ல கொண்டு வந்தால் மட்டும்தான் இது சம்பந்தமான ஒரு புரிதல் வரும். அதில் இருந்தால் ஒரு அவேரா இருக்க முடியுன்றதா வந்து நாங்கள் SFI நாங்கள் வந்து பார்க்கணும்னா, அது மட்டும் இல்லாமல் ஒரு பாலியல் கல்வி செக்ஸ் எஜுகேஷன் சம்பந்தமான ஒரு புரிதலை மாணவர் மத்தியில கொடுக்கணுன்றதை வந்து நாங்கள் வந்து SFI வந்து நாங்கள் பல ஆண்டு காலமாக அங்கே ஸ்ட்ரகிள் நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் வந்து எங்களோட டிமாண்டும் இது உட்பட வந்து இருக்குன்றதா. கூடுதலாக வந்து கல்லூரியில வந்து ICC committee இருக்கும், உங்களுக்கு தெரியும், Visakha committee, ICC internal complaint committee. So இப்படி தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ நடக்கும்போது அடுத்த நாள் வந்து போய் ஸ்டூடெண்ட்லாம் போயிட்டு ஐசிசினா என்னன்னு கேட்டால் தெரியல பசங்களுக்கு. நியாயமா கல்லூரி வளாகத்துல டிஸ்பிளே பண்ணணும். நமக்கு வந்து நியாயமா பார்த்தீங்கன்னா ஐசிசி கமிட்டின்னு ஒன்று இருக்கு. அந்த கமிட்டியில வந்து இத்தனை பேர் ஆசிரியர் இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கு. இது எதுவுமே வந்து மாணவர்களுக்கு தெரியல, மாணவிகளுக்கு தெரியல. ஸோ இது இப்படி ஒரு அவேரே இல்லாம தான் நீங்க ஸ்டூடெண்ட்டை வச்சிருக்காங்க. அந்த ஐசிசி கமிட்டி ப்ராப்பரா வந்து செயல்படணும், மந்த்லி கூடணும், கூடி இதுக்கு சம்பந்தமான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கிரியேட் பண்ணணும். அதுதான் ஐசிசி கமிட்டியோட வேலை. ஒரு இஷ்யூஸ் வந்துச்சுன்னா அதை வந்து ப்ராப்பரா எவிடன்ஸ் எது வெளியே போகாம இன்டர்னல் கமிட்டி கூடி அதை வந்து டிஸ்கஸ் பண்ணி அதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஸோ அதுதான் ப்ரொசீஜர். ஆனால் இது எதுவுமே இங்கே நடக்காததான் விளைவு தான் இன்னைக்கு வந்து இப்படி பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. பேசிக்காக first education, sex education plus வந்து பாலினம் சமத்துவம் சம்பந்தமான ஒரு புரிதலை மாணவர்கள் மத்தியில் கொண்டு போகணும், ஆசிரியர் மத்தியில் கொண்டு போகணுன்றதா. மூணாவது நம்ம இந்த ஐசிசி கமிட்டியெல்லாம் வந்து ப்ராப்பராக செயல்படணும். அதற்கு கவர்மெண்ட் வந்து ஒரு குழு அமைக்கணும். ஏன்னா எங்கேயுமே செயல்படுறதில்லை, அதை கண்காணிக்கிறதுக்கே ஒரு குழு அமைக்க வேண்டிய தேவை என்பது இன்னைக்கு தமிழ்நாட்டில், தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுவதும் இன்னைக்கு தேவைன்றதா நாங்கள் வந்து பார்க்கணும். கூடுதலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த இஷ்யூல கல்லூரி முதல்வராக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டுடைய காவல்துறையாக இருக்கட்டும், நம்ம சொல்ற சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆக்டா இருக்கட்டும், இல்லை வந்து போக்சோவா இருக்கட்டும், இல்லை நிர்பயா ஆக்டா இருக்கட்டும், ஸோ இந்த ரெண்டு ஆக்டுமே முதல்வருக்கும் தெரியல, நம்ம காவல்துறைக்கு நாலேஜ் இல்லை, இது சம்மந்தமான ஒரு நாலேஜே இல்லாம தான் இருக்குன்றதை வந்து பார்த்தோன்றதான். ஸோ இவங்களுக்கே நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலைமையில தான் இன்னைக்கு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம ப்ராப்பராக வந்து நம்ம சொல்லிக் கொடுத்தாதான் இது சம்மந்தமான ஒரு புரிதலே அவங்களுக்கு இருக்கும். அப்பதான் ஒரு கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு மைனர் ஒரு 18 வயசு கீழே இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னே அவங்களுக்கு தெரியுன்றதான் வந்து நாங்கள் பார்க்குறோன்றதான்.
இவ்வளவு நேரம் எங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி தோழர்.